போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. ஒன்பதாவது மந்திரம். மாணிக்கவாசகர் திரு அருளிய திருவ திருப்பள்ளி எழுச்சியில் ஒன்பதாவது மந்திரம். விண்ணகத்தேவரும்னு தொடங்குற மந்திரம். வானுலகத்திலே உள்ள விண்ணவர்களும் அடைய முடியாத பரம்பொருளாக இறைவன் இருக்கிறார். உனக்கு பணி செய்யும் அடிமைகளாகிய நாங்கள் இந்த மண்ணுலகத்தில் பேரின்பத்தின்படி பேரின்பத்தோடு வாழ்வதற்காக இங்கே எழுந்தருளி வந்தாய். வளமான திருப்பெருந்துறையை உடையவனே, நாங்கள் பழைய அடியார்கள். எங்கள் கண்ணிலும் எங்களுடைய அகத்திலும் மகிழ்ச்சி தரும் தேன் போன்றவனே, தேவர்களுக்கு பாற்கடல் அமுதம் போன்றவனே, எல்லாம் கடந்த அரிய மருந்தே, கரும்பு போன்றவனே, உன்னை அன்பால் விரும்பும் அடியார்கள் நினைவில் உள்ளவனே, எல்லா உயிர்களுக்கும் உயிரானவனே, எமது தலைவனே திருப்பள்ளி எழுக. நம்ம அங்கே தேவாரத்தில் என்ன படித்தோமோ அதை ஒட்டி தான் இங்கேயும் வருது. குறிப்புரை விழு மேலான விழுப்பொருள் தொழுப்படியோங்கிறது தொழும்புன்னு அர்த்தம். தொழுப்புன்னா தொழும்பு, தொழும்புன்னா அடிமை, அடிமை அல்லது அடிமையின் பணின்னு அர்த்தம். ஒவ்வொரு கருத்தாக பார்க்கணும். இறைவன் தேவர்கள் அடைய முடியாதவனாக இருக்கிறான். கடந்த தேவார வகுப்பில் தேவர்களுக்கு கனி போல இனிக்கிறான்னு ஒரு மந்திரம் கூட படித்தோம்.
அமுதமாக
ஆ அமுதமாக இருக்கிறான். பெரும்பாலான தேவர்களுக்கு தேவர்களுக்கு இறைவன் எட்டாத பொருளாக இருக்கிறான். ஏனென்றால் அவர்கள் புண்ணிய பயனை நுகர்பவர்களாக இருக்கிறார்கள். புண்ணிய பயனை நுகர்பவர்களாக இருக்கிறார்கள். இறைவனை அடைய வேண்டியவர்கள் இன்ப துன்பங்களை கடந்தவர்களாக இருக்கணும். ஒரு மலபரிபாகம் சத்தினிபாதெல்லாம் இருக்கட்டு, இருவினை ஒப்பு வரணுமே. இன்பங்களில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு என்ன ஒப்பு இருக்காது?
இருவனையோ இருக்கு.
இருக்காது. ஆ இருவினை ஒப்பு இருக்காது. அடுத்த கான்செப்ட், உனக்கு பணி செய்யும் அடிமைகள் நாங்கள், உன தொழும்பு அடியோங்கள். அதான் தொழும்பு அடியோங்கள்னார். அதாவது அடிமைதான் பணி செய்ய வேண்டும், பணி செய்ய அடிமை பண்பு வேண்டும். இதுதான் அதில் அடிப்படை. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்கிறார். தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்று சொல்லும்போது இறைவனுடைய முதல்வன் தன்மையை ஏற்றுக்கொள்கிறது, பரத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறது, அதுதான் அதில் முக்கியம். தன்கடன் அடியேனையும் தாங்குதல், தன்கடன் அடியேனையும் தாங்குதல்னு சொன்னார்னு சொல்லக்கூடாது. தன்கடன் அடியேனையும் தாங்குதல்னா உனக்கு என்ன பணி இருக்குது, நீ தலைவன், நீ முதல்வன், உனக்கு மேலே கடவுளே கிடையாது, எங்களை தாங்கிறது யார் பொறுப்பு? உன்னுடைய பொறுப்புன்னு அர்த்தம். அதை உணர்ந்த பிறகுதான் என் கடன்னார்.
அந்த அடியேனையுங்கிறதுல உள்ள உண்மை வந்து இழிவு சிறப்பு உண்மை. இழிவு, அந்த இழிவு சிறப்பு உண்மை தான் அடிமைக்கு குறியீடு. அந்த அடியேனையுங்கிறது என்ன உண்மை? இழிவு சிறப்பு உண்மை. தமிழில் உயர்வு சிறப்பு உண்மை, இழிவு சிறப்பு உண்மைன்னு ரெண்டு உண்டு. உயர்வு சிறப்பு உண்மைனா அந்த உம் வந்து உயர்வாக சொல்லும், இழிவு சிறப்பு உண்மைனா அந்த உம் வந்து இழிவாக சொல்லும். ஒரு உதாரணம், தாயும் வந்தாள் உயர்வு சிறப்பு உண்மை, நாயும் வந்தது அப்படின்னா இழிவு சிறப்பு உண்மை. இவ்வளோ விஷயம், சாதாரண உதாரணம். ம் அந்த உம் வந்து என்ன வேலையை செய்யும்னா அங்கே இருக்கிற கருத்தை உயர்த்தும்.
அந்த சொல்லுக்கான
உயர்த்திச்சுன்னா உயர்வு செழிப்பு உரிமை, இழிவாக சொல்லிச்சுன்னா ஆமாம். இங்கே திருநாவுக்கரசர் வந்து உயர்ந்தவர். ஆனால் அவருடைய நேற்று நம்ம திருவாசகத்தில் காந்தி நகரில் படித்த மாதிரி மாணிக்க வாசகருக்கு தன்னிடத்தில் குறை காணுதல் இயல்பு போல் திருநாவுக்கரசருக்கு என்னது தான் அந்த மாணிக்க வாசகருக்கும் இதே மாணிக்க வாசகர் தானே, மாணிக்க வாசகருக்கும் அதுதான் இயல்பு, நாயன்மார்கள் எல்லாருக்கும் அதுதான் இயல்பு. எனவே திருநாவுக்கரசரும் தன்கடன் அடியேனையும் அந்த உம்ங்கிற இடத்துல அடிமை பண்பு. அடியேனைனா பொருள் வேறு, அடியேனையும்னா பொருள் வேறு. அது அடிமை பண்பு. என் கடன் பணி செய்து கிடப்பதே. அந்த கிடப்பதேங்கிறது அடிமை பண்பு தான். பணி செய்து கிடப்பதே. அதை வைத்துக்கொண்டு நாம் இந்த பொருளுக்கு போகணும். தொழும்பு அடியோங்கள், ரொம்ப சிம்பிளாக நான் சொன்னேன். அடிமைதான் பணி செய்ய முடியும். பணி செய்பவன் யாராக இருக்கணும்? அடிமையாக இருக்கணும். அதுதான் அதில் செய்தி. அடுத்த செய்தி, இந்த உலகத்தில் நாங்கள் பேரின்பத்தோடு வாழச் செய்தாய், மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. என்ன அழகான வரி பாருங்க. மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. மண்ணகத்தே வந்து என்பது குருவாக வந்து, வாழச் செய்தான் என்பதற்கு பொருள் உண்மை விளக்கத்திலிருந்து எடுக்கணும். வாழ்ந்தேன் அருட்கடலேங்கிறதுலேருந்து எடுக்கணும். வாழ்ந்தேன் அருட்கடலேங்கிறது வரைக்கும் எடுக்கணும். வாழச் செய்தான் என்பதற்கு பொருள் சரியகிரிய யோகத்தை கொடுத்து, ஞானத்தை கொடுத்து, இருவினை ஒப்பு மலபரிபாகம் தந்து, சிவத்தை அடையச் செய்கின்ற குரு, சிவத்தை அடையச் செய்கின்ற குருக்கு பேர் தான் வாழச் செய்தான். அதைத்தான் மனவாசம் கிடந்தார். வாழ்ந்தேன் அருட்கடலேனர். வாழ்ந்தேன் அருட்கடலே வற்றா பவக்கடலில் வீழ்ந்தே அலையாமல். பிறவி இல்லாமல் செய்தல் தான் வாழச் செய்தல். பிறவி வரும்னா வீழச் செய்தல், அவ்வளோதான்.
நீங்கள் திருவருட்பயன்லேயே இது அப்படியே இருக்குது. வாசி அருளி வாழ்விக்கும்.
எவ்வை வாழ்விக்கும்.
இப்படியே நீங்கள் ட்ராக் மாதிரி போகணும். ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிங்கன்னா போதும், பத்து நாளைக்கு பத்து விஷயம். நம்முடைய கற்பித்தல் முறையே மாறும். நம்ம பெரும்பாலும் இந்த பழைய கற்பித்தல் முறையிலேயே இருந்து ஒரு புதிய முறைக்கு நம்மளால் வரவே முடியலை, வர முடியலை. ஒரு புதிய முறையை காட்டினாலும் வர முடியலை. அது காரணம் என்னென்னா, நம்ம எந்த முறையிலே இருந்துட்டோம்.
பழைய முறையவே
இப்போ வந்து இட்லிக்கு சமமாக எத்தனையோ பலகாரம் வந்துட்டு, ஆனால் வீடு கட்டில் இட்லி தோசை தோசை இட்லி தான் நடக்குது. உப்புமா தோசை இட்லி. ஆனால் பலகாரங்கள் எத்தனையோ என்ன செஞ்சுட்டு வந்துச்சு.
அந்த
நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது அவனுக்காக உடம்புக்கு சரியில்லைன்னா ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. ஹார்லிக்ஸ் மாதிரி நூறு வகையான உணவு வந்தாச்சு. இப்போ நம்மளே தான் வாங்கிட்டு இருக்கான். ரீசன் அதுதான்.
ரொட்டி தான் வாங்கி போகிறாங்க.
அவன் ஆமாம், இவன் என்ன ரீசன் என்னென்னா, நம்ம ஆள் வந்து புதுசாக வந்தாலும் என்ன செய்யிட மாட்டான், எடுத்துக்கிட மாட்டான். அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி போதாது, அந்த கெப்பாசிட்டி அவனுக்கு போதாது. அதைத்தான் இங்கேயும் நமக்கு நடக்குது சைவத்திலையும்.
நீங்கள் சொன்னீங்க இல்லைங்க, இந்த I am suffering from fever, அது
ஆமாம் ஆமாம், அந்த லெட்ரு வெள்ளைக்காரன் இவன் எழுதி கொடுத்துட்டு போனது, மெக்காலே எழுதி கொடுத்துட்டு, எங்கள் வாத்தியார் சொல்லுவார், வெள்ளை மெக்காலே எழுதி கொடுத்து லீவ் லெட்டரை மாற்றவே மாட்டீங்களடா, ஒரு எழுத்து கூட மாற்ற மாட்டீங்கடான்னு கேட்பார்.
மெக்கலை மெக்கலை
அது மாதிரி இது ஒரு வேதையான சூழல். எனக்கு நான் இதை ஏன் வேதனையாக சொல்கிறேன்னா, வைணவத்தில் ஒரு ஒரு புதிய ஒன்று கற்பித்து கொடுக்கப்பட்டால் அதை அடுத்த தலைமுறை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுவாங்க வைணவத்தில். நம்ம இதில் அது கிடையாது. வேளுக்குடி கிருஷ்ணய்யா சொற்பொழிவு கேட்டிங்கன்னா அவருடைய சீனியர் அவருடைய ஜூனியர்லாம் அப்படியே பேசுவாங்க. எங்கேருந்துன்னு பார்த்தா அவர் கற்றுக் கொடுக்குற வாத்தியார் அதே மாதிரி கற்றுக் கொடுப்பார். வைணவர்கள்ட்ட இந்த ஃபார்முலா வந்து நல்லா இருக்குது. வைணவர்கள் வந்து எந்த ஒரு சொற்பொழிவும் முக்கால் மணி நேரம் குருவை பற்றி தான் பேசுவாங்க. அதுக்கு தான் தலைப்புக்கே வருவாங்க, அதுக்கு வந்து தலைப்புக்கு வரவே மாட்டாங்க. அவங்ககிட்ட நம்ம கற்றுக்கூட நிறைய இருக்குது. அதனால் இதில் வந்து மண்ணகத்தே வந்தது குரு வாழச் செய்தல். அதுக்கு தான் திருவருட்பயனிலிருந்து கொடுத்தேன், வாழ்ந்தேன் அருட்கடலே.
அருட்கடலே
யாரால தான் வாழ முடியும்? அருட்கடலால் தான் வாழ முடியும். அருட்கடல் தான் யாராக முடியும்? குருவாக முடியும்.
உருவாகும்
இப்படி நீங்கள் எங்கே சுற்றினாலும் அது காப்பாற்றும் உங்களை. எந்த சைடு போனாலும் அந்த கான்செப்ட் வந்து நிற்கும், விழாது. ம் இப்போ நீங்கள் அங்கே மா திருநாவுக்கரசருக்கு போனாலும் நிற்கும். அதாவது தன்கடன் அடியேனை தாங்குதல், நான் நீ அருட்கடலாக இருக்கிற அதனால் தாங்குற. என் கடன் பணி செய்து கிடப்பது நான் எதை தேடி இருக்கிறேன்? அருளை தேடி இருக்கிறேன். அதனால தான் நான் திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் வாழ்வே போற்றிங்கிறார். இறைவனையே எப்படி கூப்பிட்டாரு?
வாழ்வே
வாழ்வே போற்றி. இன்னொரு இடத்துல சொன்னார், போற்றியன் வாழ்முதலாகிய பொருளேனார். வாழ்மு இதெல்லாம் நீங்கள் சேர்த்தீங்கன்னா தான் இங்கே என்ன சொல்கிறாருன்னு புரியும். வாழச் செய்தானே அதனால தான் உரையாசிரியர் வந்து சிம்பிளாக பேரின்பத்தோடு வாழச் செய்தாயினார். நம்ம அதை டெவலப் பண்ணியிருக்கோம். பேரின்பத்தை திடீர்னு இப்படி நம்ம வந்து ஆப்பிள் பழம் கொடுக்குற மாதிரி கொடுக்க முடியாது. பேரின்பத்தோடு வாழச் செய்தல் என்பது அந்த உயிருக்கு சரியை கொடுத்து, கிரியை கொடுத்து, யோகம் கொடுத்து, சிவபுண்ணியத்தை செய்ய வைத்து, இருவினை ஒப்பு மலவரிபாகம் சத்தினிபாதம் கொடுத்து, சத்தினிபாதம் வந்த பிறகு குருவாக வந்து ஞானோபதேசம் செய்து தீக்கை கொடுத்து ஞானத்தை கொடுத்து அதுக்கு பிறகு தான் பேரின்பத்தை என்ன செய்ய முடியும்.
கொடுக்க முடியும்.
ஆமாம், அது ஒரு குருவால் நடக்கலாம், பல குருவால் நடக்கலாம். சரி, பல குருவால் நடக்கலாம். பள்ளிக்கூடத்தில் நமக்கு ஒன்றாவது வகுப்புக்கு வந்து ஆசிரியரே பன்னெண்டாவது வகுப்புக்கு வரணும்னு கிடையாது. நான் பன்னெண்டாவது வர்றதுக்குள்ள அவர் செத்து போனாலும் போயிருக்கலாம். ஆனால் அதை ஒரு ரிலே ரேஸ் மாதிரி ஒரு ஆசிரியர் இன்னொரு ஆசிரியர் அந்த பையன் எடுத்து கரை சேர்க்குறாங்கல்ல, அப்படி அது நடக்கும்.
கண்டிப்பாக
ம் அதை நாம் இதில் எடுத்துக்கொள்ளணும். வன்திரு பெருந்துறையாய், வன்திரு என்பதற்கு வளம் பொருந்திய என்று பொருள் சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம அருள் வளம் என்று எடுத்துக்கொள்ளணும். ரெண்டு வளமும் எடுக்கணும், இயற்கை வளம், அருள் வளம். நீங்கள் திருப்பெருந்துறையெல்லாம் போனால் இயற்கை வளம்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் சீம கருவேல மரம் தான் இருக்குது. திருப்பெருந்துறை பகலில் நாங்கள் போயிருக்கோம் ட்ராவல், வெறும் சீம கருவேல மரம் தான் இருக்குது. அது ஒன்றும் அப்படி பெரிய வயல்கள் இருக்கக்கூடிய நிலப்பரப்பும் கிடையாது. அது எல்லாம் அந்த மாவட்டமே எல்லாம் அங்கே வளம்னா என்னது தான், அருள் வளம் தான். வளம்னா அருள் வளம் தான். சரியா? திருப்பெருந்துறையாய் வழியடியோம். அந்த வழியடியோம் என்பதற்கு பரம்பரை தொண்டர் என்றார். வழியடியோம் என்பதைத்தான் சுந்தரர் மீளா அடிமைனார். மீளா அடிமை என்று சுந்தரர் சொன்னார். மாணிக்க வாசகர் நீத்தல் விண்ணப்பத்தில் அதை வேற மாதிரி சொன்னீர். அதாவது விற்றுக்கொள்வீர் ஒற்றியல்லேன் விரும்பி ஆட்பட்டேன் சுந்தரர்.
இல்லை, இவர் மாணிக்கம்
இவர் தான் மாணிக்க வாசகர் தான். ஆ நீத்தல் விண்ணப்பத்தில் பத்தொம்போதாவது மந்திரம்னு நினைக்கிறேன். விற்றுக்கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன். இல்லையா, அது இதை எடுங்க, நீத்தல் விண்ணப்பம் பத்தொம்போது எடுங்க.
பத்தொன்பது திருத்தசாமி, பத்தொன்பது திருத்தசாமி.
ஆ நீத்தல் விண்ணப்பம் பத்தொம்போதுன்னு சொன்னேன்.
நீத்தல் விண்ணப்பம்
பத்தொம்போது அல்லது பதினெட்டு, ரெண்டில் ஒன்று. பத்தொம்போது அல்லது பதினெட்டு நீத்தல் விண்ணப்பத்தில்
பதினெட்டுங்க.
என்னது?
இருந்து என்னை ஆளை விட்டுக்கொள்ளி ஒற்றிவை எண்ணி நல்லால் விருந்தினேனை விடுதி கண்டாய் மிக்க நன்று.
விற்றுக்கொள் ஒற்றிவை எண்ணினல்லால் விடுதி கண்டாய். இவ்வளோதான் நமக்கு தேவை, அவ்வளோதான். விற்றுக்கொள்வீர் ஒற்றியல் ஒற்றியல்லேன்.
விரு விருந்தினேன்.
விருந்தி
ம் திரும்ப படிங்க. விற்றுக்கொள்வீர்
ஒற்றி ஒற்றிவை எண்ணின் அல்லால்
எண்ணிலல்ல, அது மட்டும் போதும். என்ன சொல்கிறாருன்னா, என்னை நீ விற்கணும்னா விற்றுக்க, அடகு வைக்கணும்னா வச்சுக்க, அதுதான் நான் சொல்லுவேன். ஆனால் நீ உனக்கு என்னென்னா தயவுசெய்து என்னை விட்டுறாத.
என்னை நீ வாங்கிக்க, விற்கணும்னா வித்துரு, அடகு வைக்கணும்னா வச்சுக்க, வேறு எதுவும் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் இதையே கைவிட்டுறாத அப்படின்னு கேட்குறார்.
என்ன வேணா செஞ்சுக்கோங்க.
புரியுதா உங்களுக்கு? இதை தான் சுந்தரர் விற்றுக்கொள்வீர் ஒற்றியல்லேர் விரும்பி ஆட்பட்டேன் மற்றை கண்தான் தாராத ஓந்தால் வாழ்ந்து போதிரேன்னு அவருடைய ஏழாம் திருமுறையில் சொல்கிறார்.
விரும்பியார்
யார்? சுந்தரர். இந்த விற்றுக்குள் ஒற்றி வைங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். விற்கிறதுக்கும் ஒற்றி வைக்கிறதுக்கும் என்ன வேறுபாடுன்னு தெரியணும், அப்போ தான் அது புரியும். விற்பது என்பது திரும்ப கிடைக்காது. விற்பதுங்கிறதுக்கு என்ன பொருள்?
திரும்ப கிடைக்கும்.
கிடைக்காது. ஒற்றி என்பது அடகு வச்சுட்டு திருப்பிக்கலாம். இவர் இறைவனுக்கு ரெண்டு ஐடியா கொடுக்குறார் சுந்தரர் மாதிரியே. என்னைய விற்கணுன்னா வித்துரு, திரும்ப கிடைக்காம போனாலும் போயிட்டு போகிறேன். இல்லை அடகு வச்சு மீட்கிறியா மீட்டுக்க, இவ்வளோதான் நான் உன்கிட்ட பேசுவேன், ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் என்ன என்ன செஞ்சிடாத, கைவிட்டுறாத, விட்டுடுதி கண்டாய் என்று கேட்கிறார். அதே தான் இங்கே இந்த நிலைக்கு பேர் தான் வழியடியோம். வழியடியோமுக்கு இதுதான் சார் டெபனிஷன். மீளா அடிமை உமக்கே ஆளாயில தான் விற்றுக்கொள்வீர் ஒற்றியல்லீர் என்பதை சுந்தரர் பேசுகிறார். வழியடியோம்னா ரொம்ப வருஷமாக சாமி கும்பிட்றவனா இருக்கிறார் என்று பொருள் கிடையாது. வழியடியோம்னா
இறைவனுடைய
ஆமாம், இறைவனுக்கே தன்னை முழுமையாக அர்ப்பித்து கொண்டவர். அதாவது உடல் பொருள் ஆவியை கொடுக்க தயாராக இருக்கிறவர். அவர் ஞானசம்பந்தருடைய மூணு வயசாக இருந்தால் கூட ஓகே. சுதந்திர போராட்டத்தில் பகத்சிங் நாட்டுக்காக உயிரை கொடுத்தாரு. அதே சமயத்தில் எண்பத்தஞ்சு வயசுக்காரங்க கூட எதுவும் நடக்காமலே நாட்டில் வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க. அவங்கள விட யார் பெரிய ஆள்? பகத்சிங் பெரிய ஆள். என்ன சொல்கிறீங்க? இங்கே வயது கணக்கு கிடையாது. எத்தனை வருஷம் சைவத்தில் இருந்தேன், எத்தனை என்ன வேடத்தில் இருந்தேங்கிறதெல்லாம் பொறுப்பு கிடையாது. அந்த மனப்பக்குவம் தான் அங்கே கணக்கு. அந்த மனப்பக்குவத்தில் சுந்தரர் சொல்கிறார், நீ என்ன என்னது விற்கணும்னா விற்றுக்க, அடகு வைக்கணும்னாலும் வச்சுக்க. அதே தான் யாரும் சொல்கிறா, மாணிக்க வாசகரும் சொல்கிறார்.
விரும்பி ஆட்பட்டேன்.
அந்த இடத்துக்கு பேர் நான் விரும்பி தான் உனக்கு அடிமையாக இருக்கேன். நான் உனக்கு அடிமையாகிறதுக்கு வந்து வித்துருவானோன்னு ஒரு கணக்கும் கால்குலேஷன் போடலை, அடகு வச்சிருவானோன்னு கால்குலேஷன் போடலை, நம்மளை எடுக்கானா எடுக்க மாட்டானான்னு மட்டும்தான் ஒரு கால்குலேஷன் போட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அதைத்தான் வழியடியோம் என்பதற்கு அதான் பொருள். ரொம்ப வருஷமாக சாமி கும்பிட்றவங்க அப்படிங்கிற பொருள் மட்டுமே அதுக்கு போதாது. ஏன்னா எங்கள் வாத்தியார் சொல்லுவார், நாங்கள் எங்கள் வாத்தியாரில் எனக்கு தெரிஞ்ச ஒரு தமிழ் வாத்தியார், ஒரு தமிழ் வாத்தியார் ரொம்ப சீனியர் எங்களுக்கெல்லாம், கனியூரில் இருந்தார். அந்த ஸ்கூலுக்கு நான் பேச போயிருந்தேன். திருவாரூர்காரர், அவர் பேர் ஏதோ குஞ்சித பாதமோ ஏதோ ஒரு பேர், கனியூரில் வேலை பார்த்தார் ஒரு தமிழ். நீங்கள்லாம் உங்களோடலாம் ஒப்பிட்டால் நாங்கள்லாம் சின்ன பையங்க சார் அப்படிம்போம். அவர் உடனே சொல்லுவார், குட்டிச்சவருக்கும் தான் வயசாகுது, என்ன பிரயோஜனம் அப்படிம்பார். அதை குட்டிச்சவர் எதுக்கும் பயன்படாத சோறுக்கும் தான் வயசாயிட்டு, அதுக்காக நான் அதுக்கு பூஜையாக பண்ண முடியும் அப்படிம்பார். அதனால் திறமை எங்கேருந்து வேணாலும் வரலாம், எந்த வயசுலேருந்து வேணாலும் வரலாம், அர்ப்பணிப்பு எங்கேருந்து வேணாலும் வரலாம். பல வருடங்களாகி கூட என்ன இல்லாமல் இருக்கலாம், அர்ப்பணிப்பு இல்லாமல் இருக்கலாம், திறமை இல்லாமல் இருக்கலாம், வயதெல்லாம் கணக்கு கிடையாது அப்படிம்பார்.
வயசுக்கு அறிவு சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் கிடையாது. நாங்கள் வேலை பார்க்கும்போது அவரை நாங்கள் வந்து பெரிய சீனியர் தலைமுறையும்போம். நான் வெளியும் வரும்போது எங்களையெல்லாம் சீனியர் தலைமுறையும்பாங்க. இப்போ நான் ஒரு கல்யாணத்துக்கு பழனிக்கு போனல, அப்போ சொல்கிறாங்க உங்கள் தலைமுறையே இப்போ எல்லாம் போயிச்சுங்கிறாங்க, இப்போ அந்த தலைமுறையெல்லாம் இப்போ கிடையாது அப்படிங்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க.
செஸ் விளையாட்டில் விஸ்வநாதன் ஆனந்தையும் அவன் பையன் ஜெயிக்கிறான்.
ஆமாம், ஜெயிக்கிறானல்ல, அதை ஆ ஜெயிக்கிறானல்ல, பன்னெண்டு வயசு போய் ஜெயித்துருவான்.
சின்ன பையன், பன்னெண்டு வயசு பையன்.
ஆமாம்,
இப்போ குத்துச்சண்டையில் அவன் இருபத்தொம்போது வயசு பையன் மைக் டைசனை வீழ்த்தி
வீழ்த்திருக்கிறான் பார்த்தீங்களா. அதனால் இதில் ஆற்றல்ங்கிற இடத்துல வந்து என்ன கிடையாது, வயது கிடையாது.
வயது
அந்த கிறிஸ்தவர்கள் இதில் ஒரு கதை உண்டு, பழைய ஏற்பாட்டில் ஒரு கதை உண்டு. ஒரு பெரிய பெரிய வீரனை ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த நாடு நகரம் எல்லாத்தையும் ரொம்ப சிரமப்படுத்துவான். ஒரு ஒரு சாதாரண ஒருத்தன் வந்து இந்த இது இருக்கு பாருங்க, அந்த கவட்டையில் ஒரு கல் வச்சு நேரே நெத்தி போட்டில் அடித்து தள்ளிடுவான். பைபிளில் அது ஒரு பெரிய கதையாக சொல்லுவாங்க. மன்னனாலே ஒன்றும் பண்ண முடியாது, பெரிய பெரிய மல்யுத்த வீரர் ஒன்றும் பண்ண முடியாது அவனை. ஆனால் ஒரு சாதாரண ஒரு வீரன் வந்து அந்த கவட்டை இருக்கு பாருங்க, அதில் ஒரு கல் எடுத்து கரெக்டாக நெத்தி போட்டில் அடித்து கொன்றுவான்.
இந்த குருவி அடிக்கிறது
ஆமாம், அடித்து கொன்றுவான் அப்படிங்கிற அந்த கதையை அவங்க பெருசாக சொல்லுவாங்க. அதனால் வழியடியோங்கிறதுக்கு நீங்கள் இப்படி பொருள் எடுங்க. நிறையா வருஷம் சைவத்தில் இருந்தவர்னு பொருள் எடுக்காதீங்க. நிறையா வருஷம் சைவத்துக்கு இருந்துட்டதுனாலேயே சைவம் வந்துருன்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது.
மனப்பக்குவம்
என்ன கேட்டால் ஒரு சைவர்களுக்கு அட்வைஸ் என்னென்னா, சைவங்கிறது ஒரு உணர்வு சார்ந்தது. அந்த உணர்விலே இருக்கணும். அந்த உணர்விலே என்ன செய்யணும், அந்த உணர்விலே இருக்கணும். அதுதான் எப்படி மருத்துவர்களுக்கு பல ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த பேஷண்ட்டுடைய வலி என்ன செய்யாது, தெரியாது. அதே மாதிரி ஒவ்வொன்றும் உங்கள் பைக்கு உங்களுக்கு அவசரமாக இருக்கும், ஆனால் ஒர்க் ஷாப்காரனுக்கு உங்களுக்கு பைக்கு தேவைங்கிறது என்ன செய்யாது, தெரியாது. ஹோட்டல்காரனுக்கு நம்ம பசி தெரியாது. அவன் வார சார் வார சார்னு தான் சொல்லுவான். நம்ம உட்காருங்க சார் வாரம்போம். ஒரு ஒரு டைம் தண்ணியை வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷமாக காணாமல் போயிடுவான். எப்படியாவது தண்ணியை குடிக்கட்டுன்னு, ஏன்னா தண்ணியை குடிச்சிட்டா அப்புறம் பசிக்காது. அதுக்காக தண்ணியை குடிச்சிட்டோம்னா ஒரு கப்பு சாதம் குறையும். அப்போது இந்த ஒரு ஒரு ஸ்டேஜில் எல்லாமே மரத்து போகிறது. அதை சொல்ல வர்றேன். ஒரு ஸ்டேஜில் என்ன செய்கிறது, எல்லாமே மரத்து போகிறது ஒரு ஸ்டேஜில். இந்த மரத்து போதல் சைவத்தில் வரக்கூடாது, தெரிஞ்சுக்கிடுங்க. சைவங்கிறது ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலை தான். எப்பவும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் எப்படி இருக்கணும், சிவம்னா அப்படி பதறணும்.
உணர்வு பொருள்
ஆ உணர்வுபூர்வம் சிவம்னா அப்படி பதறணும். சிவன் ஊர்வலமாக வர்றாருன்னா பதறணும். அந்த பதட்டம் தான் சைவம். நாயன்மார்கள் எதில் தான் இருந்தாங்க?
பதட்டத்தில்
உயிர் போக வரைக்கும் எதில் தான் இருந்தாங்க?
இந்த பதட்டம்
அந்த பதட்டத்தில் இருந்தாங்க. பதட்டம்னா என்னதுன்னா, அந்த சிவம்னா அந்த உருகிறது, நினைக்கிறது, அதுதான் சைவம்.
சமயத்துக்காகவும் இறைவனுக்காகவும் பதட்டது.
ஆமாம் ஆமாம், நான் என்னுடைய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். வரும்போது அந்த நான் எதிர்பார்க்குற அந்த சைவ பண்புகள் இருக்கும். பிறகு அவங்களுக்கு அது ஒரு சாதாரணமாக ஆயிரும். சாதாரணமாக ஆகக்கூடாது. நான் ஆகாமல் எப்பவும் எப்படி நம்ம தந்தையை பார்த்தா உணர்ச்சி வசப்படுறோமோ, தாயை பார்த்தாலும் உணர்ச்சி வசப்படுறோமோ, அதே நிலை யார் மேலே இருந்துகிட்டே இருக்கணும், இறைவன் மேலே இருந்துகிட்டே இருக்கணும். அதுதான் சைவம், அதுதான் சைவம்.
ஆ வழி அடியோம் கண்ணகத்தே நின்று கழிதரு தேனே. அந்த கண்ணுங்கிறதுக்கு தான் உரையாசிரியார் புறக்கண்ணையும் குறிக்கலாம் அகக்கண்ணையும் குறிக்கலான்னாரு. புறக்கண்ணை குறித்தால் உருவத்தை கண்டு இன்புறுதல், அகக்கண்ணை குறித்தால் யோகத்தில் ஒன்பதாம் நூற்பாவில் சொல்கிற மாதிரி இன்புறுதல். ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணில் சிந்தை நாடி இன்புறுதல். கழிதரு தேனேன்ட்டார் இறைவனை. எனவே இது பேரின்ப நிலை. கடலமுதே கரும்பே என்பதெல்லாம் இறைவன் உயிருக்கு கொடுக்கிற பேரின்பத்திற்கு உவமை. இந்த உரையாசிரியர்கள் ஒரு இனிய பொருள் சொன்னால் போதும், பல இனிய பொருளை ஏன் சொல்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. தேன் ஏன், கடல் எதுக்கு, கரும்பு எதுக்கு, இவ்வளவு ஏன் சொல்லணும்? மூணு இனிப்பு தானே. அதில் ஒரு செய்தி சிவஞான முனிவரே சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த மூன்றும் தனித்தனியாக இருக்கும்போது சுவை வேறு, கலந்துட்டா சுவை வேறு. பிறகு இவை கலந்த பிறகு நம்ம என்ன செய்ய பிரிக்க முடியாது. அந்த பிரிக்க முடியாத நிலைக்கு தான் இதெல்லாம். இறைவனும் உயிரும் கலந்துட்டா என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது. அதான் திருவாசகம், மீண்டு வாரா வழியெனக் கருளி புகுவதாவதும் போதரவு இல்லதும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போயிடலாம், வர முடியாது. இறைவன்கிட்ட போய் வீடு பேற்று நிலை பேரின்ப நிலைன்னா பிறகு அதுக்கு ரிட்டர்ன் கிடையாது. அந்த நிலைக்கு பேர் தான் இறைவனை பேரின்பத்தில் மற்ற எந்த பதத்தை அடைந்தாலும் திரும்பலாம். ஆனால் பேரின்ப நிலைக்கு போன பிறகு என்ன செய்ய முடியாது, திரும்ப முடியாது. அதைத்தான் அந்த இன்ப இனிய பொருட்களோடு ஒப்பிட்டாங்க. விரும்படியார், விரும்படியார் என்பதற்கு உண்மையில் அன்பு கொண்ட அடியார், அன்பு கொண்ட அடியார். அதை நம்ம பதினொன்றாம் நூற்பாவில் பொறுத்துனீங்கன்னா அழகாக முடிஞ்சிடும். அயரா அன்பின் அரண்களை செல்லுமே.
அரண்கலசு
அதாவது விரும்படியார் என்பது இறைவனை மறவாதவர், இறைவன் மேல் அன்பு கொண்டவர், செயல் முழுவதும் யாரை அடிப்படையாக கொண்டவர், இறைவனை அடிப்படையாக கொண்டவர். பன்னெண்டாம் நூற்பாவில் நம்ம படித்தோம்ல, முதல் அதிகரணம் அறிவு, அறிவு சிவன் மேல், ரெண்டாவது அதிகரணம் இச்சை சிவன் மேல், மூன்றாவது அதிகரணம் செயல் சிவன் மேல். அந்த ரெண்டாம் அதிகரணத்தில் என்ன இருக்குதோ அதுதான் இங்கே.
முக்கரண முக்கரண வழிபாடு
ஆ அதாவது முக்கரணங்களும் இறைவன் மேல், அறிவிச்சை செயல் மூன்று யார் மேல், இறைவன் மேல். பன்னிரெண்டாம் நூற்பாவில் ரெண்டாம் அதிகரணத்தில் என்ன சொல்லியிருக்குதோ அது எல்லாம் இதில் பொருந்தும், எல்லாமே இதில் பொருந்தும். அங்கேயும் அடியார் தான் வர்றாங்க. பன்னெண்டாம் நூற்பாவிலையும் யார் தான் வர்றா, அடியார் தான் வர்றாங்க.
அடியார்.
அது வந்து குருலிங்க சங்கமத்திற்குரிய மந்திரம் தான் அது ஆ என்று பொருள் எடுக்கணும்.
ஆமாங்க.
அடியார்களுடைய நினைவில் உள்ளவனே, எல்லா உயிர்களுக்கும் உயிரானவனே. அடுத்த கருத்து, எல்லா உயிர்களுக்கும் உயிரானவனே எம் தலைவனே.
உயிருக்கு உயிரானவன் என்பதற்கு என்ன பொருள்னா, ஒன்றாய் வேறாய் உடனாய் நிற்பவன், அத்விதமாக நிற்பவன், அவ்வளோதான். அத்விதமாக நிற்பவன்
அம்மையப்பரே உலகத்துக்கு அம்மையப்பர்,
அம்மையப்பருங்கிற பொருள் எடுக்கணும். எமது தலைவனேங்கிறது இதில் இருக்கிற எல்லாத்துக்கும் தலைவனாக இருந்தால் தான் இதை செய்ய முடியும். எமது தலைவனே என்று சொல்லும்போதே நான் உனக்கு யாருங்கிற பொருள் வந்துடும் அப்படி.
அடிமை.
அதைத்தான் அவர் முதல்ல சொன்னார். உன்னுடைய தொண்டாற்றும் அடிமைனே சொல்லிட்டார, தொழும்புன்னு சொல்லியிருக்கிறார்ல, அந்த தொழும்புக்கு பொருத்தமாக தான் என்ன சொன்னார், தலைவனார் என்று. இந்த திருவாசக பகுதியை நிறைவு செய்வோம். திருப்பள்ளி எழுச்சி திரும்ப ஒரு தடவை நடத்துவோம். தண்டபாணி தேசிகர் உரையில் என்ன இருக்குன்னு ஒரு தடவை நடத்துவோம். நிறைவு செய்வோம். சிவா திருச்சிற்றம்பலம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் வெள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவாய நம.